நம்ப முடியாத ஆக்ஷன் காட்சிகள், காதை பிளக்கும் சத்தம், பிரம்மாண்ட பொருட்செலவு, மசாலா கதை, வரம்புக்கு மீறிய கவர்ச்சி என சினிமாவை பந்தாடி வரும் இன்றைய தலைமுறைகளுக்கு மத்தியில் நாங்கள் இருக்கிறோம் என்று சிறப்பான திரைக்கதை அம்சத்துடன் கம்மி பட்ஜெட்டில் எளிமையாக வந்து மக்களை மகிழ்வித்த ஐந்து படங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். உலகத்தில் காதல்தான் எல்லாமும் என்ற ஒரு வரி கவிதையை புதிய கோணத்தில் புதிய பரிமாணத்தில் புரிய வைத்திருக்கிறார் இயக்குனர் பிரபுராம். manikandan மற்றும் ஸ்ரீகௌரி பிரியா நடிப்பில் வெளிவந்த lover எளிமையான காதல் கதையை சமூகத்திற்கு தேவையான ஒன்றுதான். மனிதனின் இயலாமை அவனை முரடனாக மாற்றுவதையும் பெண்ணின் பொறுமைத்தனத்திற்கான அளவுகோலையும் நிர்ணயித்து சிறப்புடன் ரசிக்க வைத்திருக்கிறார். சுரேஷ் மாரியின் இயக்கத்தில் urvasi, தினேஷ், மாறன் நடிப்பில் வெளிவந்து நேர்மறையான விமர்சனங்களை பெற்று வரும் திரைப்படமே jbaby. உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு குடும்ப பிரச்சனைகளை உணர்வு ரீதியாக கையாண்டு உறவுகளின் மகத்துவத்தை பதிவு செய்திருக்கிறது இந்த திரைப்படம். ஜெயலலிதாவின் ஃப்ரெண்டு என கூறிக்கொள்ளும் urvasi நடிப்பிலும் காமெடியிலும் தேர்ந்து நிற்கிறார். மனித குணமே காயப்படுத்துவதுதான், அதுவே சில நேரம் நல்லதும் செய்யும் என்று கூறி முடிக்கிறார் பேபி. முப்பத்தி மூணு வருடங்களுக்கு பின் குணா படத்தை கொண்டாட வைத்த மஞ்சுமல் பாய்ஸ்க்கு ஒரு சபாஷ் போட்டுக்கொள்ளலாம். குணா குகைக்குள் மாட்டிய நண்பனை தேடும் பயணம் சாதாரண கதையை கொஞ்சம் நகைச்சுவை கலந்து விறுவிறுப்புடன் கூறி நூறு கோடி வசூலை வாரி குவித்து விட்டது மலையாளத்தில் இந்த manjumelboys திரைப்படம். பாலிவுட்டில் அஜய் தேவகன், jyothika, madhavan நடிப்பில் வெளிவந்த திகிலூட்டும் திரைப்படம் தான் சைத்தான். பழக்கமான பேய் கதையாக இல்லாமல் சற்று பின்னோக்கி சென்று பாட்டி காலத்து சூனியக்காரன் கதையை கையில் எடுத்து வெற்றி பெற்றுவிட்டது சைத்தான் திரைப்படம். கடவுள் இல்லைனா யார் சொன்னா, இருந்தா நல்லா இருக்கும் தானே சொன்னேன் என்று தசாவதாரம் கமலின் டயலாக் போல் ஆன்மீகத்தை வைத்து அரங்கேறிய டைம் பீரியட் கதைதான் vadakkupatti ramasaamy. Sandhanam, மாறன், சேஷி, மொட்டை ராஜேந்திரன் என பலர் காமெடியுடன் சேர்ந்து வசூலிலும் சக்கப்போடு போட்டதுடன் நிழல்கள் ரவிக்கும் காமெடி வரும் என்பதை நிரூபித்து போனார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.